ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to our AG Vlogs. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான ஒரு மார்னிங் vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே வெயில் நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. வாங்க கிச்சன்லேருந்து ஒரு வியூவை பார்த்துடலாம். பாருங்கள், செடி ஃபுல்லாக நல்லா பூவும் பூத்துருக்கு. இதை பார்க்கும்போதே நல்லா ஒரு ரிலாக்ஸாக, மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்குது. வாங்க நம்ம காய் வேஸ்ட் எல்லாத்தையுமே செடிக்கு போட்டுட்டு மீதி வேலைகளை பார்க்கலாம். இங்கே கேரளாவில் பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமான விஷயம் இந்த வேஸ்ட்டு, காய்கறி வேஸ்ட்டெல்லாம் எங்கே போடுறதுன்றது தான். எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்து இந்த வாழை செடிக்கு தான் போட்டுட்ருக்கேன். எல்லா வேஸ்ட்டும் இங்கே மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். ஆல்ரெடி நான் ஒரு பூண்டை வந்து நட்டு வச்சுருந்தேன். பாருங்கள், அந்த நம்ம நட்டு வச்சுருந்த பூண்டுலேருந்து செடி ரொம்பவே நல்லா வந்திருக்கு. ஆனால் இந்த நட்டு வச்சுருக்க புதினாவை மட்டும் நல்லாவே வளர்ந்து வரலைங்க. அதே நம்ம ஊரில் நம்ம இந்த நேரத்துக்கு நம்ம போட்டு இருந்தோன்னா நல்லா மண் ஃபுல்லாக பரவி இருக்கும். என்னன்னே தெரில, சுத்தமாகவே வரல. அது கூடவே தண்டு செடியுமே நான் நட்டு வச்சுருந்தேன். பாருங்கள், தண்டு இலை எல்லாமே எந்த அளவுக்கு ஓட்டை போட்டிருக்கேன்ட்டு. இந்த பூச்சி தொல்லையிலேருந்து என்ன பண்ணுறதுன்னுட்டு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது இதுக்கான ஹோம் ரெமெடி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள், நானுமே ட்ரை பண்ணி பார்க்குறேன். வாங்க அப்படியே கார்டனை ஒரு சுற்றி பார்த்துடலாம். பார்த்திங்களா, பூ எந்த அளவுக்கு பூத்துருக்குன்னுட்டு பார்க்கும்போதே மைண்டில் எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலுமே இந்த கலர் கலராக பூவை பார்க்கும்போதே எனக்கு மைண்டில் இருக்கிற எல்லா டென்ஷனுமே போயிடுங்க. உங்களுக்குமே இந்த மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி பூ சின்னதாக வச்சுருந்தேன், அதுலேயுமே பூவுமே பூத்துருக்கு. பார்க்கவே ரொம்பவே நல்லாயிருக்கு. குண்டு மல்லி செடி பார்த்திங்கன்னா ரொம்ப அகலமாக விரியல, மெலிச கொம்பு மாதிரி தான் இருக்குது. பார்த்திங்கன்னா செடி ஃபுல்லாகவே நல்லாவே மொட்டு விட்டு இருந்தது. பாருங்கள், அதுவுமே பூவெல்லாம் நல்லா பூத்துருக்கு. உங்களுக்கு யாருக்காவது குண்டு மல்லியெலாம் ரொம்ப பிடிக்குமான்ட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வாங்க. நான் இந்த பூச்செடி, இந்த பேப்பர் பூ பார்த்திங்கன்னா ஒரு பூ தொட்டி 500 ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப ஓவராக தான் தெரியுது. உங்களுக்கெல்லாம் இந்த செடியோட ரேட்டை எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னுட்டு சொல்லுங்கள். இது கூடவே பாருங்கள், இந்த நித்திய மல்லி செடி எல்லாமே ஃபுல்லாக நல்லா பூ பூத்துருக்குங்க. வாங்க, இது கூடவே நம்ம வீட்டுக்கு பின்னாடி நான் வந்து கருணக்கிழங்கையுமே போட்டிருந்தேன். அதுவுமே இப்போ பார்த்திங்கன்னா முளை வந்திருக்கு. அதையுமே நம்ம போய் பார்க்கலாம். பாருங்கள், கிளைமேட் எல்லாம் எப்படி இருக்குன்னுட்டு. இந்த வாழைச்செடி எல்லாமே கட் பண்ணி போடணும். இந்த சுற்றி இருக்கிற வாழைச்செடியை கட் பண்ணால் தான் இப்போ பெரிய வாழைச்செடியுமே நல்லா வரும். மரவள்ளி கிழங்கு செடியுமே நல்லா பெருசாகிடுச்சு. வாங்க நட்டுருக்க இந்த கருணக்கிழங்கு செடி எப்படி வந்திருக்குன்னுட்டு பார்க்கலாம். பாருங்கள், குட்டி தான் இப்போ தான் வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிட்டு நல்லா குட்டி தான் வளர்ந்து வந்திருக்கு. இது கூடவே நான் நம்ம வீட்டு பின்னாடி சைடு பார்த்திங்கன்னா சேப்பக்கிழங்கு செடியுமே போட்டிருக்கேன். ஆனால் அதில் இன்னும் முளை வரவே இல்லை. மாங்காய் செடியிலுமே பூ நல்லா விட்டுருந்தது. ஒரு காய் கூட விட்டு இருந்தது. என்னன்னு தெரில, வெயிலுக்கு ஃபுல்லாகவே கீழே கொட்டிடுச்சு. இந்த இடத்துல சேப்பக்கிழங்கு போட்டிருக்கேன், இன்னும் வரலை. ரெண்டு இடத்துலையுமே போட்டிருக்கேன், இன்னும் முளை வரலை. இந்த காய் எல்லாமே ஃபுல்லாக வேஸ்ட்டு தாங்க ஆயிட்டிருக்கு. இதை வச்சு என்ன பண்ணுறதுனே தெரில. ஊறுகாய் போட்டாலுமே யாரும் சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம சொந்தக்காரன் எல்லாம் பார்த்திங்களா வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. காலையிலே அவங்களுக்கு 5:30 மணிக்கு ஷிஃப்ட்டு முடிஞ்சிடுச்சு. இப்போ பசின்னுட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்குமே நம்ம ஏதாவது வைக்கணும். வாங்க, காலையிலேயே கார்டனையுமே சுற்றி பார்த்தாச்சு. இப்போ மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, அது கூடவே பச்சை பயிருமே சேர்த்து வேக வச்சுருக்கேன். இது கூட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்ச ரைஸுமே இருந்திருக்கு, ஒயிட் ரைஸுமே, அது கூட ரசமும் சரியாக போயிடும். சாமான் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சுங்க. கிச்சனுமே க்ளீன் ஆச்சு இப்போ தான். வாங்க, வெளியே இருக்கிற சொந்தக்காருக்கெல்லாம் போயிட்டு சாப்பாடு வச்சுட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சாப்பாடு வச்ச உடனே எவ்வளோ உறவுகள் வந்து வந்து சாப்பிட்டு போகிறாங்கன்னுட்டு. உங்களை எத்தனை பேருக்கு நீங்கள் சாப்பிட்றீங்களோ இல்லையோ, இந்த மாதிரி காகங்களுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சதான் உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கும்னுட்டு எத்தனை பேர் நினைப்பீங்க? எனக்கு நான் சாப்பிட்லேனாலுமே இந்த காகங்களுக்கு ஃபஸ்ட்டு வச்சதான் எனக்கு வந்து ஒரு மனசாந்தியாகவே இருக்கும். அது இல்லாமல் இந்த காகம் பார்த்திங்கன்னா 5:30 6 மணிக்கெல்லாம் வந்து கத்துங்க சாப்பாடு வைக்கலைன்னா. சில நேரங்களில் நம்ம சாப்பாடு வைக்கலன்னு லேட்டாக வைக்க போகும்போது தலையிலே வந்து கொட்டும். இந்த மாதிரி எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்கன்னுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி சப்பாத்தி. பாருங்கள், சாப்பிட்றதுக்குள்ளே 10 மணி ஆயிடுச்சுங்க. உங்களை எத்தனை பேர் 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்ணுன்னுட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருந்துட்டு 8 மணிக்கு ஒரு நாள் கூட சாப்பிட்டது கிடையாதுன்னுட்டு ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு சப்பாத்தி, அது கூடவே காலையில் மாங்காய் சாதம் செஞ்சுருந்தேன். மாங்காய் சாதம் அது கூட கொஜ்ஜியுமே வச்சு சாப்பிட்டுட்டேன். ஆனால் இந்த செடிக்கெல்லாம் 500 ரூபான்றது கம்மியாக அதிகமானிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா கலருமே ரெட் கலர்லாம் பார்த்தீங்கன்னா ஓவர் ரேட்டு சொன்னாங்க, 800 ரூபா. அதே பெரிய செடி 2000 ரூபான்னுட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த செடியெல்லாம் நம்ம ஊரில் என்ன ரேட்டுன்னுட்டு சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.